சாலமோன் ராஜாட்ட என்ன செய்றாங்க, வர்றாங்க. ஆனா அங்க வந்து என்ன செய்றாங்க, வீட்டுல என்ன செய்வாங்க, வாதாடி பார்த்திருப்பாங்க. பார்த்திருக்க மாட்டாங்களா? பார்த்திருப்பாங்களா? வாதாடி இருப்பாங்க. ரெண்டு பெண்களும் இது என் பிள்ளை உன் பிள்ளைன்னு சொல்லி என்ன செய்வாங்க, வாதாடி இருப்பாங்க. ஆனா அங்க வாதாடி வீட்டுல எப்படிலாம் அவங்க வாதாடி இருப்பாங்க, ஆனா ஒண்ணுமே நடக்கல. ஆனா ரெண்டு ஸ்திரீகளும் அங்க ஒரே வீட்டுல தங்கியிருக்காங்க. ரெண்டு பேரும் என்ன பிள்ளை தான் பெற்றாங்க? ஆண் பிள்ளைகளை பெற்றார்கள். எத்தனை நாள் வித்தியாசம்? 3 நாள் தான் இருந்துச்சு வித்தியாசம். அந்த சூழ்நிலை பார்க்கும்போது அப்போ அது நீங்கள் தொடர்ந்து வீட்டில் போயெல்லாம் வாசித்து பாருங்க. ராத்திரி தூக்கத்தில் ரெண்டு ஸ்திரீ தன் பிள்ளை மேல் புரண்டு படுத்தா ஒரு பிள்ளை செத்து போச்சு. அதனால அவ பிள்ளை இவ என்ன செய்யறா, செத்த பிள்ளை இப்படி அப்படின்னு நம்ம பார்க்குறோம், அவங்களோட உரையாடலை பார்க்குறோம். ஆனால் அங்கே சொல்லும்போது 19, 20, 21 3 வசனத்தை வாசித்து பார்க்கும்போது உயிரோடு இருக்கிற பிள்ளை தன் பிள்ளை என்று சொல்லி அவ உயிரோடு இருக்கிற தாய் என்ன செய்தா, அடையாளம் கண்டுவிட்டாள். அங்க ரெண்டு பேருக்கு ஒரு சண்டை வருது, அப்படிதானே? நல்லா என்ன செய்றாங்க, வாதாடுறாங்க, சண்டை வருது. அப்படின்னா வீட்டுல எவ்வளோ வாதாடி பார்க்குறாங்க, மேற்கொள்ள முடியல. அங்க பார்க்கும்போது மேற்கொள்ள முடியல. அதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா சாலமோன் ராஜாவோட என்ன செய்றாங்க, வருகிறார்கள். அந்த காரியத்தின் பிரச்சனைக்காக அங்க சாலமோன் ராஜாட்ட என்ன செய்றாங்க, அவங்க ரெண்டு பேருமே வர்றாங்க. அப்படின்னா இது ஆவிக்குரிய காலத்துல பார்க்கும்போது நம்மளும் வீட்டுல பெண்களாகி நாம் சில பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு நீங்க வந்திருக்கலாம், என்னால் மேற்கொள்ள முடியலன்னு சொன்னா சில நிறைய சகோதரிகள் சொல்லுவாங்க, நான் அந்த கூடுகைக்கு வந்தேன்னு எனக்கு எப்படி இருக்கு, ஒரு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அப்படின்னா அவருடைய சமூகத்துல தான் நம்மளுக்கு என்ன செய்யும், நீதி கிடைக்கும். அன்னைக்கு அந்த ரெண்டு பெண்களும் யார்கிட்ட வராங்க, சாலமோன் ராஜாட்ட வராங்க. நம்ம இன்னைக்கு யாருடைய சமூகத்துக்கு வந்திருக்கோம்? கர்த்தருடைய சமூகத்துக்கு நாம் வந்திருக்கிறோம். அப்படின்னா கண்டிப்பா நமக்கு என்ன நீதி கிடைக்கும். அப்படின்னா நீதி எங்க கிடைக்கணும்? ஆண்டுடைய சமூகத்துல தான் நமக்கு நியாயம் ஆண்டுடைய சமூகத்துல கிடைக்கும். அதான் சங்கீதம் 84:3 பார்க்கும்போது அந்த வசனம் சொல்ல, அடைக்கலான் குருவிக்கு சொல்லுங்க பார்ப்போம், வீடும் தகையலான் குருவிக்கு வாசிக்கிறோம். அப்படின்னா அடைக்கலம் எங்கன்னா ஆண்டுடைய சமூகத்துலதான், அவருடைய சந்திதானத்துல நமக்கு அடைக்கலாம். பாருங்க, இதுல ரெண்டு காரியத்தை, இதுல ஒரு காரியங்கள் சில காரியங்கள் கத்த சொன்னா அங்க ரெண்டு பேருமே வர்றாங்க, ரெண்டு பெண்கள். ஒருத்தி என்ன சொல்றா, பொய் சொல்றா. இன்னொருத்தி என்ன செய்யறா, உண்மை சொல்றா. அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம், நானும் ஜெபத்துக்கு தான் போறேன், நான் உண்மையோடு போறேன். நம்ம நினைக்கிறோம், நான் இவ்வளோ ஜெபத்துக்கு வரேன், ஆராதனைக்கு வரேன், உண்மையோட வரேன். அவளும் ஆண்டவரே அவ இவ்வளோ பொய் சொல்றா, இவ்வளோ சண்டை சச்சரவு இருக்கா, இவ்வளோ சண்டை போடுறா. அவங்களும் என்ன செய்றாங்க, ஆண்டவருடைய சமூகத்துக்கு வர்றாங்க. அப்படின்னா ரெண்டு கூட்டத்தாரும் கூடுகைக்கு என்ன செய்யறோம், வருறோம். அப்படித்தானே இல்லையா? பொய் சொல்றவங்களும் அங்க இருக்காங்க, உண்மை சொல்லுகிற பெண் என்ன செய்றா, அங்க இருக்கிறா. அப்படின்னா இங்க பார்க்கும்போது பொய்யாய் ராஜாத்துல என்ன செய்றாங்க, ஒருத்தங்க வர்றாங்க. ஆனா யார் வேணாலும் ஆராதிக்கலாம். ஆனா நான் சொல்ற ஒரு காரியம் சொன்னா எல்லாரும் விடுதலையோட போவாங்கன்னா இல்லை. நீங்க உண்மையாய் ஆராதிக்கும் போது கர்த்தர் சொன்னார், இந்த இடத்த விட்டு நீங்க உண்மையாய் ஆராதினா நீங்க போகும்போது சந்தோஷத்தோட போவீங்க. அவங்க பொய்யா ஆராதிச்சு எப்படி போவாங்க? துக்கத்தோட போவாங்க. ஆனா ஒரு உண்மையில தாயாராய் ஜெபிக்கிற தாயாராய் இருக்கும்போது நம்ம சந்தோஷத்தோடு இந்த இடத்தோட என்ன செய்வோம்? திரும்பி போவோம். ஒருங்க வீட்டுல இருந்து வரும்போது பிரச்சனையோட போராட்டத்தோட வந்திருக்கலாம். சொல்லலாம், வீட்டுல என்னடி பைபிளை தூக்கிட்டு போறான்னு சொல்லியிருக்கலாம். அந்த பிரச்சனையோடு நீங்க வந்திருக்கலாம். இந்த இடத்தை விட்டு இந்த மீட்டிங்கை முடித்து நீங்க போகும்போது சந்தோஷத்தோடு என்ன செய்வாங்க? போவீங்க. அதுல ஒரு காரியம் பாருங்க, ஒருத்தி யாரை கொண்டு வரா? செத்த பிள்ளை என்ன செய்றா? கொண்டு வரா. ராஜாத்துல ஒருத்தி செத்த பிள்ளை கொண்டு வரா, இன்னொருத்தி எதை கொண்டு வரா? உயிரோடு இருக்கிற பிள்ளை என்ன செய்றா? கொண்டு வரா. அந்த செத்த பிள்ளை கொண்டு வந்தவா எப்படி வந்திருப்பா? சந்தோஷமா வந்திருப்பா. நான் என்ன செத்த பிள்ளை கொண்டு வந்தா சாரி எப்படி வந்திருப்பா? துக்கத்தோடு வந்திருப்பா. உயிரோடு இருக்கிற பிள்ளை உள்ள கொண்டு வருவது எப்படி இருப்பா? சந்தோஷத்தோடு வந்திருப்பா. பாருங்க, உண்மையான தாய் எங்க தெரியுதுன்னா அந்த ராஜானத்தில் வரும்போது என்ன செய்யுது? தெரியுது. அதே போல நம்ம இன்னைக்கு உண்மையா ஆராதிக்கிறேன்னு நீங்க துக்கத்தோடு வந்திருக்கலாம். ஆனா நீங்க வெளியே போகும்போது நீங்க எப்படி போவீங்கன்னா சந்தோஷத்தோடு என்ன செய்வீங்க? போவீங்க. உண்மையாய் ஆராதிக்கும் போது நீங்க செத்த முகத்தோடு போக மாட்டீங்க. எப்படியா போவீங்க? ஆசீர்வதிக்கப்பட்ட மனமகிழ்ச்சியோடு நீங்க போவீங்க. அப்படிதான் காரியங்கள். இன்னைக்கு கர்த்தர் சொன்ன காரியம் தான். நான் உண்மையா ஆராதிக்கிறேன், நீங்க துக்கத்தோடு இந்த இடத்த வந்திருக்கலாம் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. ஆனா அங்க வெளியே திரும்பி போகும்போது சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு கர்த்தர் என்ன செய்வார்? உங்களை கொண்டு செல்வார். உண்மையாய் ஆராதிக்கிறவர்கள் உண்டு, பொய்யாய் ஆராதிக்கிறவர்களுக்கும் வித்தியாசம் உண்டு. பாருங்க, பரிசேயன் ஆயக்காரனை குறித்து வேதத்துல வாசிக்கிறோம். பாருங்க, ஆயக்காரனை குறித்து சொல்றது பரிசேயன் அவன் சொல்லுகிறான், நான் இப்படிலாம் உபவாசிக்கிறேன்னு சொல்லி. ஆனா ஆயக்காரன் தான் என்ன செய்றான்? நீதிமானாக சென்றான். அங்க பார்க்கிறோம். அவன் வரும்போது நீங்க எப்படி வர்றீங்கன்னு தெரியாது. பல்வேறு பிரச்சனை சுமந்து நீங்க இந்த இடத்துல வந்திருக்கலாம். ஆனா உண்மையாய் தேடும்போது உங்களுடைய பக்கம் கர்த்தருடைய கரம் தேடி வரும். நீங்கள் அபிஷேகத்தோடு தேவ பிரசன்னத்தோடு செல்வீங்க. நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. அங்க பார்க்கும்போது அவ உள்ள வரும்போது எப்படி வரா? ஒருத்தி பொய் சொன்னவ எப்படி வரா? உயிரோடு பிள்ளையோடு வர்றா. உண்மையா சொன்னவ எப்படி வரா? செத்த பிள்ளை கொண்டு வரா. ஆனா உண்மையா இருக்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்வா? முகத்தோடு கண்ணீரோடு கூட வந்திருப்பான். ஆனா திரும்பி செல்லும் போது அந்த ராஜாவிடத்திலிருந்து திரும்பி செல்லும்போது எப்படி போறா? உயிரோடு இருக்கிற தாய், உண்மையா இருக்கிற தாய், அவ என்ன செய்றா? உயிரோடு இருக்கிற பிள்ளையை என்ன செய்தார்? கொண்டு செல்கிறார். அப்ப அவ உள்ள வரும்போது உங்களுக்கு தெரியும் நினைக்க வேறுபாடு. உள்ள வரும்போது ஒருத்தி சந்தோஷத்தோடு வருகிறா, திரும்பி போகும்போது அவ என்ன செய்வா? செத்த பிள்ளை கொண்டு போடவா. திரும்பி செல்லும்போது எப்படி இருப்பா? துக்கத்தோடு போயிருப்பா. ரெண்டு காரியங்கள் இதுல சொல்லப்பட்டது. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற காரியம் தான், உண்மையாய் நாம ஜெபிக்கும் போது, உண்மையாய் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார். அதான் வேதத்துல வாசிக்கிறோம், உண்மையில மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று சொல்லி. நீங்க இன்னைக்கு என்ன சூழ்நிலை வந்தீங்களோ தெரியாது, உண்மையாய் நீங்கள் ஆராதிக்கும் போது யாரையும் பார்க்காதீங்க. நாம இப்ப ஜெபிக்க போறோம். உண்மையோடு நீங்க ஜெபிக்கும் போது, ஒரு வீட்டில் இருக்கும்போது பல பிரச்சனைங்க சுமந்து கொண்டு வந்திருக்கலாம். ஆனா வெளியே போகும்போது அந்த பிரச்சனையை இந்த இடத்துல செய்யுங்க, வச்சுட்டு ஆண்டவரே நீர் என் பிரச்சனை மாற்ற சொல்லி வெளியே போகும்போது அங்க வந்திருக்கிற எல்லாரும் ஒரு சந்தோஷத்தோடு கம்பீரத்தோடு வெட்கப்படாமல் கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? அனுப்புவார். ஹல்லேலூயா. அப்படியே நாம் ஜெபிக்கும்படியாய் அப்படியே முடிஞ்சவங்க முழங்கால் படியிடுவோம். முடியாட்டி நாம எழும்பி நிற்க போறோம்.